என்னமன்னா இப்படி கேட்டுவிட்டீர்கள்? ஒரு சுரங்கத்துக்குள் ஒரு ஊரே இருக்கிறதே, பூமிக்கடியில் எவ்வளவோ மக்கள் வாழ்கிறார்களே.
பூமிக்கடியில் மக்கள் வாழ்கிறார்களா? என்ன அமைச்சரே சொல்லுகிறீர்கள்?
மன்னா, ஓப்பல் தாது தொழிற்சாலையின் மையமாக இருக்கும் Coober Pedy தெற்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கிறது. கொப்பளிக்கும் வெப்பநிலையோடு நாட்டின் தொலைதூரத்தில் இருக்கும் இந்த Coober Pedy பகுதியில் கிட்டத்தட்ட அறுபது சதவிகித மக்கள் வாழ்கிறார்களாம் அண்ணா.
என்ன அமைச்சரே, நிலத்துக்கடியில் அறுபது சதவீத மக்கள் வாழ்கிறார்களா?
ஆமாம் அண்ணா, நிலத்தடிக்குள் வாழும் அந்த மக்கள் மிகவும் படைப்பாற்றல் உடையவர்களாம். குளிர்ச்சியான பிரதேசத்திற்கு செல்வதற்கு பதிலாக நிலத்திற்குள்ளேயே வீடுகளை அமைத்திருக்கிறார்கள், தேவாலயங்களை அமைத்திருக்கிறார்கள், இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளாக தாது சுரங்க தொழிலில் ஈடுபட்டு வரும் ஒருவர், நீங்கள் நிலத்திற்கு அடியில் வாழ பழகிவிட்டால் உங்களால் பூமிக்கு மேலே வந்து வாழ்வதற்கு மனமே வராது என்கிறார். நிலத்திற்கடியில் வாழ்வதற்கு அவ்வளவு அமைதியாக இருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். மேலும் வெப்பமூட்டுவதற்காகவும் குளிர்ச்சியூட்டுவதற்காகவும் கூடுதல் கருவிகள் ஏதும் தேவைப்படாது என்றும் சொல்லியிருக்கிறார் மன்னா.
ஓஹோ, அப்படியா அமைச்சரே?
சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதிக்கு சென்ற ஒரு இளைஞன் ஓப்பல் எனப்படும் ஒரு தாது துண்டை கண்டறிந்திருக்கிறான். அப்போதிருந்தே நூற்றுக்கும் மேற்பட்டோர் அந்த சுரங்க தொழிலில் ஈடுபட துவங்கிவிட்டார்களாம். அது முதல் உலகில் சிகப்பு தாது பொருட்கள் கிடைக்கும் சிறந்த நகரமாக Coober Pedy நகரம் உருவெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் அங்கே கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சுரங்கங்கள் இருந்திருக்கின்றன. இன்றைய தேதியில் அது நூறாக சுருங்கிவிட்டதாம் அண்ணா. இந்த Coober Pedy பகுதியில் அதிக அளவிலான சூரிய ஒளி கிடைப்பதால் ஆஸ்திரேலியாவில் அதிகமான மின் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கிறது என்கிறார் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மின் உற்பத்தி நிலையத்தின் இயக்குநரான டேனியல். அப்படியே படிப்படியாக தன்னிறைவு பெற்றிருக்கும் Coober Pedy நகரம் சுரங்க தொழிலில் ஈடுபட்டு வரும் மற்ற நகரங்களையும் சுரங்க வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான வழி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது. நெரிசல் நிறைந்த நகரங்களிலிருந்து நெடுந்தொலைவில் இருக்கும் இந்த Coober Pedy நகரத்திற்கு சுரங்க பணிகளுக்காக எத்தனையோ இளைஞர்கள் வர துவங்கி இருப்பதாகவும், நகர வாழ்க்கையிலிருந்து சற்று விலகி இந்த சுரங்க வாழ்க்கையில் வாழ்வதற்கு மிகவும் பிடித்திருப்பதாகவும் கூறுகின்றனராம். மொத்தத்தில் தாங்கள் பணி செய்யும் இடத்தையே சொர்க்க பூமியாக மாற்றி வாழ்ந்து வருகிறார்கள் இந்த கூபர்வாசிகள்.
சிறப்பு அமைச்சர்.